என்னுடைய சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதி சேதுபாசத்திர ஒன்றியம், சேதுபாசத்திரம் ஒன்றியம் கழனிவாசல் ஊராட்சியில் கழனிவாசல் தான் என்னுடைய கிராமம். இந்த studio forty நைனோட நோக்கம் வந்து இப்போ நம்ம நிறையா பேர் நீங்கள் என் வீடியோ பா கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. ஆனால் நான் ஒரு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குற நண்பர்களுக்கு பதில் சொல்ல விருப்பப்படுறேன். கமெண்ட்ஸ்னால் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இல்லை, ப்ரைவேட்டாக என்னை பற்றி அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, ஒரு கனவு காணுங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட். அந்த அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொன்ன விஷயங்கள்ல இது வந்து அவர் நிறையா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. என்ன அப்படின்னா அந்த மீடியா, எனக்கு அந்த மீடியாவில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். ஆனால் எனக்கு இவ்வளோ நாள் அது இப்படி பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் இப்போது வந்து எனக்கு ஒரு ரீசெண்டாக எனக்கு இந்த தொகுதி, இந்த பேராவூரணி தொகுதி இதுவரை எத்தனையோ எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க. நம்ம தொகுதியை வந்து அமைச்சர் தொகுதியாகவும் இருந்திருக்கு. இந்த தொகுதியை ஏன் நம்ம வந்து எடுத்து ஒரு தமிழ்நாட்டு அளவில் கொண்டு போக? இப்போ நிறையா பேர் என்னை கேட்குறீங்க, வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்து பேராவூரணி மட்டும் பண்ணுறீங்க, வெளியில் ஏன் வரல அப்படின்னு நிறையா பேர் கேட்கையில், முதல்ல ஏன் தொகுதியை, நான் பிறந்து வளர்ந்த இந்த தொகுதியை ஒரு மாற்றம் கொண்டு வரணும். என்னால் மட்டும் முடியுமா அப்படின்னா அது தெரியலை, அது ஒரு கனவு தான். நான் போகிறது ஒரு கனவுல தான். ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லாருமே ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னா பண்ணுப்பா, பண்ணுவோம், நல்லா செய்வோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வணக்கம், நல்லதை செய்வோம், நல்லதை பகிர்வோம். ஏன் இந்த பதிவு அப்படின்னா நம்ம சேனல் வந்து studio forty nine. இந்த studio forty நைனோட நோக்கம் வந்து இப்போ நம்ம நிறையா பேர் நீங்கள் என் வீடியோ பா கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. ஆனால் நான் ஒரு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குற நண்பர்களுக்கு பதில் சொல்ல விருப்பப்படுறேன். கமெண்ட்ஸ்னால் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இல்லை, ப்ரைவேட்டாக என்னை பற்றி பேசக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு பதிவு பதிவு தான் இது. ஓகேங்களா? நான் பிறந்து வளர்ந்த இந்த பேராவூரணி, எனக்கு ஊர் வந்து பக்கத்தில் க இந்த பேராவூரணி தொகுதியோட கழனிவாசல் ஊராட்சி தான் என்னுடைய, கழனிவாசல் தான் என்னுடைய ஊர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கும், இப்படி இருக்கலாம். இப்போ நம்ம அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, ஒரு கனவு காணுங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட். அந்த அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொன்ன விஷயங்கள்ல இது வந்து அவர் நிறைய நம்ம நாட்டுக்காக அவருடைய தியாகங்களை சொல்லவே முடியாது. நான் அவர் சொன்ன வார்த்தையை நான் என்ன எடுக்கிறேன்னா, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த கனவை தான் நான் இப்போ மெய்ப்படுத்தணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. என்ன அப்படின்னா அந்த மீடியா. எனக்கு அந்த மீடியாவில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். ஆனால் எனக்கு இவ்வளோ நாள் அது இப்படி பண்ணணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் இப்போது வந்து எனக்கு ஒரு ரீசெண்டாக எனக்கு இந்த கனவை பற்றி திங்க் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி நான் எல்லாரோடையுமே பேசுவேன். ஸோ அந்த பேசையில் ஒரு வாய்ப்பு கிடச்சி. இந்த தொகுதி, இந்த பேராவூரணி தொகுதி இதுவரை எத்தனையோ எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க. நம்ம தொகுதியை வந்து அமைச்சர் தொகுதியாகவும் இருந்திருக்கு. இந்த தொகுதியை ஏன் நம்ம வந்து எடுத்து ஒரு தமிழ்நாட்டு அளவில் கொண்டு போகக்கூடாது? இப்போ நிறையா பேர் என்னை கேட்குறீங்க, வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்து பேராவூரணி மட்டும் பண்ணுறீங்க, வெளியில் ஏன் வரல அப்படின்னு நிறையா பேர் கேட்கையில் அவங்கள்ட்ட நான் எந்த பதிலுமே சொன்னது கிடையாது. ஏன் அப்படின்னா முதல்ல ஏன் தொகுதியை, நான் பிறந்து வளர்ந்த இந்த தொகுதியை ஒரு மாற்றம் கொண்டு வரணும். என்னால் மட்டும் முடியுமா அப்படின்னா அது தெரியலை, அது ஒரு கனவு தான். நான் போகிறது ஒரு கனவுல தான் போகிறேன். நான் சொல்ல நான் கேட்கக்கூடிய வார்த்தைகளில் அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் எல்லாருமே ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னா பண்ணுப்பா, பண்ணுவோம், நல்லா செய்வோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை அதை சொல்கிறாங்க, செய்வோம் தம்பி, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பண்ணுங்கள், நல்லா பண்ணுறீங்க, பண்ணுங்கள், அதை தான் சொல்கிறேன். ஒரு எம்எல்ஏ இருக்கார், ஒரு எம்பி இருக்கார் அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம வந்து அவங்கள பற்றி எதிர்த்தே பேசணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நமக்கு என்ன தேவை? ஒரு ரோடு இல்லை, ஒரு ஏரியாவில் தண்ணி இல்லை, இல்லை வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா முதல்ல அவங்கள்ட்ட மனசு விட்டு பேசணும். இந்த மாதிரி இருக்குது, நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நான் நான் பேசுகிறேன். அப்போ அந்த பேசையில் அவங்க ஓகே சொல்கிறாங்க, பண்ணு தம்பி, இது நல்ல விஷயம், செஞ்சு கொடு. அப்போ யார் இங்கே கெட்டவங்க? நான் மட்டும் எப்படி கெட்டவன் ஆவேன்? ஒருத்தவங்களை பற்றி பேசிட்டாலே கெட்டவங்க தானா? ஏன் நல்ல விதங்களாக நம்ம பேசக்கூடாதா? இதை யாரை நான் கேட்குறேன் அப்படின்னா, வெளியில் எனக்கிட்ட நேரடியாக பேசாமல் இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பதிவு தான் இது. ஓகேங்களா? நான் ஏன் இப்படி மாறினேன்? நானும் உங்களை போல தான் இருந்தேன். ஒரு எக்ஸாம்பிள், நான் ஒரு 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 எடுத்துக்காட்டு, இதை மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. ஒரு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் துணைத் தலைவராக இருந்தாலும் வார்டு மெம்பராக இருந்தாலும் அங்கே வந்து பேசுறதுக்குன்னு ஒரு உரிமை இருக்கணும். எனக்கு இது வேணும், இதை செய்யணும், மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னா பேசுறதுக்கான உரிமை இருக்கணும். ஏன் ஊராட்சியில இல்லை அது மாதிரி? கேள்வி கேட்டா கெட்டவன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மக்களுக்கு இதை செய்யுங்க, அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து வந்தவன் தான் பல அடிகள், பல துன்பங்கள், என்னுடைய பணங்கள்லாம் அப்படியே சொல்லவே முடியாது, அவ்வளவுலேருந்து மீண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கும் நான் நேர்மையாக தான் பயணிக்கிறேன், நேர்மையான செயல்களை தான் செய்கிறேன். நான் போடுற ஒவ்வொரு மக்களும் மக்கள்கிட்ட மக்கள் என்னை கூப்பிட்றாங்க அப்படின்னா நேரடியாக யாருக்கிட்டையும் ஒரு ரூபா நான் பணம் வாங்க மாட்டேன். இவ்வளோ வீடியோக்கள் போட்டிருக்கேன், சொல்ல சொல்லுங்க யாராவது இந்த வீடியோவில் எனக்கு வந்து ஒரு என்னை வந்து வீடியோ எடுத்தார், எனக்கிட்ட பணம் வாங்கினாரு அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். ஆடு போட்டேன்னா பணம் வாங்குவேன். உனக்கு நான் ப்ரொமோட் பண்ணணும்னா எனக்கு பணம் கொடு. அந்த பணத்தை வச்சு தான் நம்ம இல்லாதவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? என்னுடைய குடும்பம் நடத்துறதுக்கு என்னுடைய போதுமான வருமானங்கள் எனக்கு இருக்குது. நான் ஒரு ஃபோட்டோகிராஃபி, ஒரு ஃபங்க்ஷன் போனோன்னா லட்சக்கணக்கில் நான் சம்பாதிக்கிறேன், அது எனக்கு போதும். இது என்னுடைய ஒரு நன்மை செய்கிறதுக்கான ஒரு தளம் தான். ஓகேங்களா? நான் இப்படி பேசிட்டேன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இது உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் யாருங்கிறது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. என்னுடைய சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதி சேதுபாசத்திர ஒன்றியம், சேதுபாசத்திரம் ஒன்றியம் கழனிவாசல் ஊராட்சியில் கழனிவாசல் தான் என்னுடைய கிராமம். ஓகேங்களா? எங்கள் அப்பா வேறு யாரும் இல்லை, ஒரு டீ கடை வச்சுருந்தார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா டீ கடை வச்சு அதுலேருந்து எனக்கு நிறையா சம்பாரித்து கொடுத்தாரு. எங்கள் அப்பாவுடைய எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். ஸோ அவர் வளர்த்த பிள்ளை தான், நேர்மையான ஒரு மனிதர். ஸோ அவர் பிள்ளை வந்து ஒரு தவறான வழியில் நான் போகணும் எனக்கு அவசியமும் கிடையாது. ஒரு சமூக அக்கறையோட ச நிறையா ஏழைகள் இங்கே இருக்காங்க, ஒரு கால் முடியாதவங்க, கை முடியாதவங்க, இப்படிலாம் இருக்காங்க. நான் எப்போதுமே யாரையுமே தேடி போய் நான் வீடியோ போடுறது கிடையாது. யாராவது ஒன்று கால் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க என்னை தேடி வருவாங்க. அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த வீ வீடியோ போட்டு மற்றவங்க மாதிரி அங்கங்கே போய் எடுத்து வாங்க நான் பண்ணித்தரேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். என்னை தேடி வர்றவங்களுக்கு ஒரு உதவி பண்ணி கொடுப்பேன். நல்ல உள்ளங்கள் இந்த இந்த உலகத்தில் நிறையா நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறுரூவாயோ போடுறாங்க, அவங்களுக்கான ஹெல்ப் கிடைக்குது. ஓகேங்களா? மற்றபடி இதில் வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இதுதான் உண்மை. நான் ஒரு வீடியோ போடுறேன் ஒரு முடியாதவங்களுக்கு இதுலேருந்து ஒரு போட்டு நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படி கிடையாது. என்னுடைய வருமானங்கள் வேறு. இது ஒரு சேவை. நான் ஆடு போடுறேன், ஒரு ஒரு கம்பெனியை ப்ரொடக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கம்பெனியிலேருந்து வர்ற வருமானத்தை அந்த முடியாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். யாருக்குமே தெரியாது. நான் எத்தனையோ குழந்தைகளுக்கு படிப்புக்கு நான் கொடுத்துருக்கேன். யாருமே தவறாக ஒரு நினைக்க வேண்டாம். இது இதுவரை இதில் கமாண்ட் வந்தது கிடையாது. இது வெளியில் பேசிக்கிறீங்க, என்கிட்ட காதுக்கு வந்தது, அதுக்காக அந்த பதிவு. ஓகேங்களா? நன்றி, மீண்டும் சந்திப்போம்.